இப்ப நான் வந்துட்டு இந்த ஆன்மா எப்படி பரிணாமம் அடையுதுங்கிறத நாம பார்த்தோம். ஆனா இன்னொரு விஷயம், இது மிகப்பெரிய விஷயம் மாஸ்டர்ஸ். நம்ம வந்துட்டு என்ன ஒரு இன்டர்நெட் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்டர்நெட் வந்துட்டு இப்ப ஜஸ்ட் இந்த செல்போன் அல்லது டிவி இதை நாம பாக்குறோம். இதுக்கு வந்துட்டு ஒரு கேபிள் கனெக்ஷன் ஒண்ணு இருக்கும், இல்லைன்னா நெட் கனெக்ஷன் ஒண்ணு இருக்கும். இந்த நெட் கனெக்ஷன் வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அதன் மூலமா நம்ம டிவிகளுக்கோ செல்போன்களுக்கோ வருது. அந்த நெட்டுக்கு எங்க இருந்து வருதுன்னா, அந்த ஒரு டவருக்கு எங்க இருந்து வருதுன்னா அதுக்கு கனெக்டிவிட்டியா இன்னொரு மிகப்பெரிய செயற்கைக்கோள் மூலமா அதுகிட்ட இருந்து வரும். சோ இப்படி ஒண்ணுத்தின் மூலமா ஒண்ணுத்துக்கு எப்படி கனெக்ஷன் இருக்கோ, எப்படி ஒரு இடத்துல ஒளிபரப்பாகும் ஒரு விஷயம் எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல வருது இல்லையா, ஒளிபரப்பாகுது. அப்படி ஒரு சிஸ்டம் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அது போலவே இங்க பூர்ணாத்மாவிலிருந்து பிரிந்து வரும் ஆன்மாக்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொன்னுத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்குமா. இது எங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா நம்மளுடைய தியான நிலையில நம்மளால இதை புரிஞ்சிக்க முடியும். ஒவ்வொன்னுத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு கனெக்டிவிட்டி இருக்கும். அது உள்ளுக்குள்ள மட்டுமே இருக்கும், அது நமக்கு தெரியாது, சாதாரணமா தெரியாது வந்துட்டு. ஆனா எல்லா ஆன்மாக்களுக்கும் இடையே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நம்ம இன்டர்நெட் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த இன்டர்நெட் எப்படி ஒண்ணுத்துக்கு ஒண்ணு கனெக்டிவிட்டி ஒரு இடத்துல ஒளிபரப்பாகும் ஒரு விஷயம் எல்லா இடத்துக்குமே போகிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஆன்மாவுக்குள்ள ஏற்படும் அந்த சிறு ஞானம், சிறு மாற்றம் எதுவா இருந்தாலும் மற்றொரு ஆன்மாக்கும் அது தெரியும் அப்படிங்கிறாரு சேத் மாஸ்டர். இது வந்துட்டு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா வந்துட்டு எல்லா அனுபவத்தையுமே ஒரே நேரத்திலேயே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு மல்டி டைமென்ஷனல் சோலா தான் நாம இருக்கிறோம். வெறும் சோல் கிடையாது. இது வந்துட்டு நமக்குள்ள நம்மளோடவே பிறந்திருக்கும் நம்மள மாதிரியே இருக்கிற நிறைய சோல். அந்த சோல் எல்லாத்துக்குள்ளேயும் நமக்கு கனெக்டிவிட்டி இருக்கும். இது இந்த பூமியில மட்டும்தான் இருக்குன்னா இந்த பூமியிலேயே நிறைய நம்மள மாதிரி வந்திருக்கலாம். வேற உலகங்கள்ல வேற கேலக்சில கூட இந்த சோல் பிறந்திருக்கும். அது எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு கனெக்டிவிட்டி இருந்துட்டே இருக்கும். அதன் மூலமா செய்திகளை ஒண்ணுத்துக்கு ஒண்ணு அது பரிமாறிக்கொண்டே இருக்கும். சரி, எதுக்கு இந்த பரிமாற்றங்கள் எல்லாமே? ஏன் இதை நாம தெரிஞ்சுக்கணும்? எதுக்கு நாம முன்னேறணும்? எதுக்கு இந்த விரிவடைதல் நமக்கெல்லாம் தோணுது இல்லையா? எதுக்கு இந்த பிறப்பு, எதுக்கு இந்த இறப்பு, ஏன் இந்த அனுபவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம்தான் மாஸ்டர்ஸ். எல்லாமே நீங்க தான். எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாம இத்தனை பிறவிகளையும் எடுக்கிறோம். எது நீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. நாம ரமண மகரிஷி சொன்னார் இல்லையா, நான் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி நாம யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே தான் நாம இத்தனை அனுபவங்களையும் சேகரித்துக் கொண்டே இருக்கிறோம். நிறைய நீங்க உள்ளுக்குள்ள எதுவா இருக்கிறீங்களோ அதை நாம கண்டிப்பா புரிஞ்சிக்கணும். அது மட்டுமே தவிர வேற எதுவுமே இங்க கிடையாது. உலகங்கள்ல இருக்கிற, அதாவது இந்த பிரபஞ்சத்துல பரவி இருக்கிற ஆன்மா, நான் வந்துட்டு இங்க மட்டுமே இருக்கிற ஆன்மா கிடையாது, இந்த உடலுக்குள்ள மட்டுமே இருக்கிற ஆன்மா கிடையாது, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும் ஆன்மா நான் தான் அப்படிங்கிற தெய்வீகமான இறை நிலையை நாம உணர்றதுதான் இந்த ஆன்மாவுடைய முக்கிய நோக்கம். அததான் நாம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே நாம இந்த பிறவிகள் எல்லாமே எடுக்கிறோம். ஏன் இதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியல? நமக்குள்ள இருக்கிற அகங்காரம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எதையுமே நாம அக்செப்ட் பண்ணாம இருப்போம் வந்துட்டு, இதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நம்ம ஒரு லிஸ்டே பார்த்தோம் இல்லையா? அப்படி நமக்குள்ள இருக்கிற எல்லா வரையறைகள் எல்லா எல்லைகளையும் தாண்டி இந்த உலகத்துல பரவி இருக்கிற எல்லா இடங்கள்லயும் பரவி இருக்கிறது நான் தான், வேற எதுவுமே கிடையாது, அதுவும் இதுவும் வேற கிடையாது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே நாம இவ்வளவு பிறவிகளை நாம எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். நீங்க வந்துட்டு உங்க நேத்து மனோ சக்தியை பத்தி பார்த்தோம். நம்மளுடைய மைண்ட் பவர் மூலமா நிறைய கிரியேட் பண்ணிட்டே இருப்போம். இப்படி நீங்க கிரியேட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு உலகங்கள்ல அது வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதாவது அப்படிங்கிறது சேத் மாஸ்டர். அதாவது நீங்க வந்துட்டு நீங்க இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைப்பீங்க, ஆனா அதை விட்டுடுவீங்க. ஆனா ஒவ்வொரு அந்த எண்ணங்களும் என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய இது ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய சக்தி நிலைகளுக்கு ஏற்ப அந்தந்த தளங்கள்ல அது வந்துட்டு கிரியேட் ஆயிட்டே இருக்கும். ஆனா கிரியேட் பண்ணிட்டு விட்டுடுவோமே தவிர அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்க கிரியேட் ஆகிற ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா அது தன்னை தானே திரும்ப பரிணாமம் அடைய செய்து கொள்ளும். மத்தபடி இங்க நாம கிரியேட் பண்ணோம், அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கு, நான் சொல்றபடிதான் அது நடக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதுவேதான் நம்ம பூர்ணாத்மா கிட்ட கூட. பூர்ணாத்மா நம்மளை கிரியேட் பண்ணதே தவிர நம்மளை இயக்குறது பூர்ணாத்மா கிடையாது. ஆனா நமக்கு தேவையான நேரத்துல உதவிகளை செய்யும் ஞானத்தின் மூலமா மட்டும்தான். அதுக்காக தான் நமக்கு வந்துட்டு ஞானம் மிக மிக அவசியம். அதுக்காகவே நாம இந்த சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. சோ இந்த ஞானத்தின் மூலமா என்ன பண்றோம், நம்மள நாம டெவலப் பண்ணிட்டே போறோம். இந்த டெவலப்மெண்ட் ஞானம் தெரிஞ்சுக்கிறது மட்டுமா இருக்கு அப்படின்னா, அந்த ஞானத்தை நம்ம புத்தகங்களை படிக்கும் போதோ இப்படி கிளாஸஸ் கேட்கும் போதோ அது முழுமையடைகிறது கிடையாது. அது நாம பரிபூரணமா உணரணும். அதுக்கு எது தேவைன்னா அந்த சக்தி. அதை நாம புரிஞ்சுட்டு நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வர அந்த சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது எங்க நமக்கு கிடைக்குதுன்னா திரும்ப தியானத்தின் மூலமா தான். தியானத்தின் மூலமா ஞானம், ஞானத்தின் மூலமா நமக்கு முக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். முக்தினா என்ன அப்படின்னா விடுதலை. எதுல இருந்து விடுதலைன்னா இந்த துக்கங்கள்ல இருந்து விடுதலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி இந்த பிறப்பு இறப்பு துயரங்கள் இந்த எல்லா இதுல இருந்தும் விடுபட்டு இந்த ஆன்மா விரிவடைந்திருக்கிறது. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது நான் தான், நான் வேற அவங்க வேற கிடையாது, நான் வேற அந்த விலங்கு வேறு கிடையாது, நான் வேறு அந்த செடி வேறு கிடையாது அப்படிங்கிறத முழுமையா புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் என்ன சொல்ற சேத் மாஸ்டர்னா, உங்களுக்குள்ள ஆன்மீகமா ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டா கூட அது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற கேலக்சில இருக்கிற எல்லா நட்சத்திர மண்டலங்களாகட்டும், எந்த இடத்துலயும் ஆகட்டும், இந்த பூமியை தவிர மட்டுமில்ல இன்னும் எத்தனை கிரகங்கள் இருக்கோ எல்லா இடத்துலயுமே அந்த அசைவு அந்த மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா பிரதிபலிக்கும் அப்படிங்கிறாரு. சோ இங்க நாம ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு முன்னேற்றத்துக்காக நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் எப்படி இருக்கும், இந்த உலகத்தையே இந்த பிரபஞ்சத்தையே மாற்றக்கூடியதா இருக்கும். அதுக்காக தான் நம்மள என்ன சொல்றாங்க, ஸ்பிரிச்சுவலா நீங்க உங்க முன்னேற்றங்களை ஏற்படுத்துங்க. நாம என்ன பண்றோம், இன்னமும் இந்த பௌதீக விஷயங்கள்லயே நாம இருக்கிறோம். இந்த உலகத்துல இருக்கிற இந்த உணவு, இந்த டெக்னாலஜி, இந்த டெக்னாலஜியே நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். அப்பா எவ்வளோ பெருசு, எவ்வளோ அதிசயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிறத மட்டுமே நாம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இதை தாண்டி எல்லாத்தையுமே உணரக்கூடிய சக்தியோ எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தியோ உங்களுக்குள்ள இருக்கு. ஆகையால உங்களுக்குள்ள நீங்க ஏற்படுத்தும் ஒரு சின்ன மாற்றம், ஒரு சின்ன முன்னேற்றம் அது எங்க பிரதிபலிக்கும்னா இந்த பிரபஞ்சத்திலேயே பிரதிபலிக்கும் அப்படிங்கிறார். பத்ரி சார் இறக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, சார் ஏன் நம்மளெல்லாம் இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தோணும். எனக்கு ரொம்ப வருத்தமாவும் இருந்தது அந்த நேரத்துல வந்துட்டு. இன்னும் எவ்வளவோ சொல்ல வேண்டியது இருக்கு, சார் வந்துட்டு திடீர்னு இப்படி விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனா சேத் மாஸ்டர் ஞானத்தை படிக்கும்போது நமக்கு தெரியும், பத்ரி சார் வந்துட்டு நான் அசைவுகளை கொடுத்துட்டேன், மாற்றங்களை ஏற்படுத்திட்டேன், அது அவங்களுக்குள்ள அவங்கள முன்னேற்றம் அடைய செய்யும் அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை அவருக்கு இருந்தது.
அதனாலதான் அவரு தன்னுடைய வேலை முடிந்தது அப்படின்னு சொல்லிட்டு போனாரு வந்துட்டு. ஆனா அந்த வேலை, அந்த அவர் எதை நினைச்சிட்டு போயிருக்காரோ அந்த மாற்றங்கள் எங்க இருக்கு அப்படின்னா, அவர் போட்ட அந்த விதை நமக்குள்ள வந்துட்டு நிறைய நிறைய விஷயங்களை பரிணாமம் அடைய செய்யுது. ஒரே இடத்துல நாம இருந்தா கூட இந்த நிமிஷத்திலேயே நாம மல்டி டைமென்ஷனலா எந்த எந்த இடத்துல நாம எங்க இருங்க இருக்கிறோமோ அதுக்குள்ள அந்த சோலை பத்தி எல்லா விஷயங்களும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தியானத்துல நிறைய பேர் சொல்ற அனுபவங்களை நீங்க கேட்டிருப்பீங்க. தன்னுடைய முற்பிறவிகளை பார்த்ததா இருக்கும், இல்ல இங்க இருந்தபடியே வந்துட்டு ஏதோ ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டு அந்த உலகத்துல இருக்கிற மாஸ்டர்ஸ பார்த்தேன், அங்க இருக்கிற எனர்ஜிஸ பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுப்பாங்க வந்துட்டு. அப்படி எல்லா அனுபவங்களுமே எங்கிருந்து கிடைக்குதுன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கனெக்டிவிட்டி, இந்த சோலுக்கு அந்த சோலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் இருக்கிற கனெக்டிவிட்டியின் மூலமா அவங்க எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் வந்துட்டு. நான் வந்துட்டு எழுத ஆரம்பிச்சேன். அதாவது டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு தெலுங்குல இருந்து தமிழ் நான் இதுக்கு என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட இந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் வந்துட்டு. நான் வந்துட்டு எழுத ஆரம்பிச்சேன். அதாவது டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு தெலுங்குல இருந்து தமிழ் நான் எழுத ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த உலகத்தை தாண்டி நாம கண்ணுக்கு எதிர பாக்குற விஷயங்களை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், தியான பிரபஞ்சம் புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் வருது. இந்த நேரத்துல நான் உங்களுக்கு வந்துட்டு சுரூபராணி மேடத்துக்கு நான் கண்டிப்பா நன்றி சொல்லணும். அவங்களாலேயே நான் இந்த ஒர்க் இன்னமும் நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் எழுதும் போது எப்படின்னா அதை வந்துட்டு நான் வந்துட்டு நல்லா உணர்ந்து பார்ப்பேன் ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதும் போதும். அதே போல எனக்கு தியான அனுபவங்களையும் அதை நான் பாக்குறது உண்டு. பல்வேறு உலகங்கள் இருக்கிறத பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். ஒரு முறை வந்துட்டு ஒரு அனுபவம், அந்த அனுபவத்துல எப்படி இருந்ததுன்னா, இது வந்துட்டு நான் வந்துட்டு தியான மகா சக்கரம் நடந்தது டிசம்பர்ல நம்மளுக்கு இந்த அகத்தியர் பிரமிட் கஷேத்திரத்துல நடந்தது. அங்க நடந்ததுக்கு அப்புறமா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வரேன். அப்போ ஆரம்பிச்ச தலைவலி கண்டிப்பா எனக்கு வந்துட்டு 24 மணி நேரம் ஆச்சு தியானம் பண்ணி பாக்குறேன், என்னென்னவோ பண்ணி பார்த்தேன், ஆனாலும் எனக்கு அந்த தலைவலி போகல. இன்னும் இனிமே மாத்திரை தான் போட்டாகணுங்கிற நிலைமை கூட நான் வந்துட்டு, ஆனா தலைவலி போகவே இல்லை வந்துட்டு. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ 5 மணிக்கு முதல் நாள் ஆரம்பிச்சது, மறுநாள் 5 மணிக்கு என்ன பண்ணேன்னா பிரமிட் கீழே உட்காந்துட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சேன். சரி பார்க்கலாம், இது கடைசி முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணும்போது என்ன நடந்தது அப்படின்னா, அப்போ ஒரு உலகத்துக்குள்ள போகிறது நல்லா தெரியுது வந்துட்டு. அந்த உலகம் எப்படி இருந்தது அப்படின்னா, நிறைய பேர் அங்க இந்த ஸ்பேஸ் ஷிப்னு சொல்லுவோம் இல்லையா, ஆகாய கப்பல், அதுல வந்துட்டு நிறைய பேர் அந்த உலகத்துல வந்து போகிறத பார்த்தேன் நான் வந்துட்டு. இது என்னது, எவ்வளவோ பேர் வருவாங்க அந்த இடத்துல. புத்தர் இருப்பாங்க, பத்ரி சார் இருப்பாங்க, மகாவதார் பாபாஜி இருப்பாங்க, இவங்க எல்லாருமே இருப்பாங்க. கூட வந்துட்டு நிறைய பேர் அங்க வந்து போயிட்டு இருக்கிறத பார்த்தேன் நான் வந்துட்டு. அப்போ வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு அறைக்குள்ள நம்மள கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போனா அந்த இடத்துல வந்துட்டு நிறைய டிரான்ஸ்பர்மேஷன் நடந்துட்டு இருக்கும். என்னன்னா, இந்த உடல்ல இருந்த உறுப்புகள் எல்லாமே மாற்றி வைக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த உடல் இப்ப நம்ம தெரியும், ஜஸ்ட் நம்ம வந்துட்டு தியானம் பண்றோம், நமக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரீக்வன்சி நம்மளுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு எனர்ஜியா இருக்கலாம், ஞானமா இருக்கலாம், இல்ல வந்துட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அனுபவமா இருக்கலாம். அதாவது அடுத்த பரிணாமத்தை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கோம். அப்ப போகும்போது இந்த உடல்ல கூட நிறைய மாற்றங்களை அங்க ஏற்படுத்துறாங்க வந்துட்டு. எனக்கு அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, அந்த இடத்துல போயிருக்கும்போது என்னுடைய தலைய வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு என்னுடைய பிரெயின் எடுத்துட்டு இன்னொரு பிரெயின் வைக்கிற மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு வந்தது. இது நான் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இது என்னது, இது எனக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எப்பயுமே வந்துட்டு உடனே அங்கேயே நமக்கு அந்த கேள்வியும் வரும், என்ன நடக்குது, ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃப்ரீக்வன்சி மாறும் போது அடுத்த பரிணாமத்துக்கு நாம போகும்போது, இல்ல அடுத்த முன்னேற்றங்களுக்கு நாம போகும்போது அதுக்கு தகுந்த எனர்ஜி சிஸ்டம் நமக்குள்ள மாற்றி வைக்கப்படும் அப்படிங்கிறது தான் இது. இது வந்துட்டு எனக்கு அடுத்ததுக்கு அப்புறமா நடந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நிறைய புத்தகங்கள்ல கூட நான் படிச்சேன் இதை வந்துட்டு. அப்போ ஆச்சரியமா இருந்தது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்க நாம ஏற்படுத்துற ஒவ்வொரு மாற்றமும் நம்ம உடலுக்குள்ள அவ்வளவு மாற்றங்களை ஏற்படுத்துது. அதே போல சேத் மாஸ்டர் சொன்ன மாதிரி இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல கூட மாற்றங்களை ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு நாம செய்யற தியானமாகட்டும், நாம கத்துக்கிற ஞானமாகட்டும், நம்மள அளவுக்கு அதிகமாவே முன்னேற்றம் அடைய செய்யும் அப்படிங்கிறது சேத் மாஸ்டர்ஸ். சோ நாம வந்துட்டு நம்மளுடைய உள் உலகங்கள்ல வந்துட்டு இதனுடைய எல்லா தகவல்களுமே எல்லா சோல்களுக்கும் இடையே என்ன இருக்கு அப்படின்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. மல்டி டைமென்ஷனல் சோல், எல்லா உலகங்களையும் நாம இருக்கிறோம். எல்லா உலகங்கள் இருக்கிற ஆன்மாக்களுக்கும் இடையே ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்கு. அதன் மூலமா எல்லா செய்திகளுமே நமக்குள்ள அடங்கி இருக்கு. அதை நாம எங்க தெரிஞ்சுக்கலாம்னா, நமக்குள்ள நாம பயணம் செய்யும் போது மட்டுமே அதை உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஆன்மாவுடைய விரிவாக்கம், முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே வந்துட்டு ஒரே நேரத்துல பகுதி ஆன்மாக்களா இருக்கு இல்லையா, அந்த பகுதி ஆன்மாக்கள்ல ஒரே நேரத்துல இந்த முன்னேற்றங்கள் கூட மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறாரு சேத் மாஸ்டர்ஸ். சோ உங்களுக்குள்ள எப்படி இருக்கும்? ஒண்ணுத்துக்கு ஒண்ணு பரஸ்பர ஒத்துழைப்பு இருக்கும். இந்த ஆன்மாக்களுக்கிடையே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருக்கும், இணக்கம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இதன் மூலமாவே பூர்ணாத்மாவும் பகுதி ஆன்மாக்களும் தன்னுடைய சைத்தன்ய பரிணாமத்தை அடைந்து கொண்டே இருப்பாங்க. பூர்ணாத்மாவும் ஒரே நேரத்துல பரிணாமம் அடையும், அதுல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற பகுதி ஆன்மாக்களும் என்ன அடையும்? பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கும். இது ஒரு விதமான மாற்றம் மாஸ்டர்ஸ். இப்ப நம்ம சொல்வோம், நம்ம ஃபேமிலியில ஒருத்தர் வேலைக்கு போவாரு, ஒருத்தர் வீட்டை பார்த்துப்பாங்க. ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க செய்யும் போது என்ன ஆகுது? அந்த குடும்பம் அப்படிங்கிறது அடுத்த நிலைக்கு முன்னேறுது இல்லையா? அது மாதிரிதான் இந்த பகுதி ஆன்மாக்கள்ல ஏற்படுற மாற்றம் பூர்ணாத்மாவை கூட அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதா இருக்கும். இதுதான் எல்லா இடத்துலயும் நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றம் மாஸ்டர்ஸ். ஸோ நாம ஒரு சோல் கிடையாது, மல்டி டைமென்ஷனல் சோல். எல்லா சோல்களுக்கும் இடையே எப்படி இருக்கு? ஒவ்வொன்றுத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்கு. இதை நீங்க உங்களுடைய தியானத்தின் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நமக்குள்ள வந்துட்டு நிறைய அறியாமைகள் இருக்கு. இந்த அறியாமைகள் எல்லாமே எங்க நமக்கு தீரும் அப்படின்னா தியானத்தின் மூலமா மட்டுமே தான். எண்ணங்களற்ற நிலைக்கு நீங்க போகும்போது உங்களுக்குள்ள எண்ணங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா நாம உருவாக்கி வச்சிருக்கிறது எல்லாமே வந்துட்டு நாம தாட்ஸ் அப்படிங்கிறது எதை சொல்றோம் அப்படின்னா நாம உருவாக்கி வச்சிருக்கிறது. சோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க உங்களுக்குள்ள பயணம் செய்யும் போது, எண்ணமற்ற நிலையில நீங்க இருக்கும் போது, உங்க அக உலகத்திற்குள்ள நீங்க போகும்போது இதனுடைய எல்லா விஷயங்களையுமே நீங்க புரிஞ்சிக்க முடியும். ஆன்மா அப்படிங்கிறது இந்த முப்பரிமாண தளம் இந்த பூமியில இருக்கும் போது அதால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதுதான் நம்ம என்ன சொல்றோம், மாயை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வச்சிருக்கோம், இல்லைன்னா பிரமை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். இந்த மாயைனா என்ன அப்படின்னா இங்க இருக்கிற இந்த ஞானத்தை மட்டுமே நாம உண்மையா நினைக்கிறோம். ஆனா கண்களுக்கு அப்பால இருக்கிற ஞானத்தை நாம எடுத்துக்க மாட்டோம். அது எங்க எடுத்துக்க முடியும்னா தியான நிலையில உங்களுக்குள்ள அக உலகத்திற்குள்ள நீங்க போகும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியின் மூலமா மிகப்பெரிய ஞானத்தை தெரிஞ்சுக்க முடியும். எதை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நான் அப்படிங்கிறது இந்த உடல் மட்டுமே கிடையாது, எல்லாமே எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது, எல்லாமே நான் தான் அப்படிங்கிற மிகப்பெரிய சத்தியத்தை நாம தெரிஞ்சுக்கலாம் masters. Yes masters, thank you.